Hi friends.
லைவ்ல யாராவது இருக்கீங்களா? லைவ்ல யாராவது வந்தீங்கன்னா ஹாய் சொல்லுங்கள். இன்னைக்கு பாலிட்டிலேருந்து தான் பார்க்கலான்னு இருக்கோம். பாலிட்டிலேருந்து 8th new book அப்படியே ரிவிஷன் பண்ணலாம். 8th என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குன்னா பாலிட்டியில் குடிமக்களும் குடியுரிமைகளும் 8th new புக்லேருந்து பாலிட்டி குடிமக்களும் குடிமைகளும் குடியுரிமைகளும். குடிமக்களும் குடியுரிமைகள் என்னென்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி வந்து இந்தியாவில் இருக்க மக்கள்லாம் வந்து குடியுரிமை பெறுறாங்க, எந்தெந்த வழியில், அந்த குடிமகன்ற சொல் வந்து எந்த மொழியிலேருந்து எந்த சொல்லிருந்து வந்துச்சு, குடியுரிமை இழப்பதற்கான காரணங்கள், இதெல்லாம் தான் இதில் பார்ப்போம். குடியுரிமை சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1955. குடியுரிமை பற்றிய பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுதி 2. குடியுரிமை பற்றிய சரத் பார்த்தீங்கன்னா 5 to 11. குடியுரிமை பற்றிய சரத் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 to 11. Hi friends, யாராவது இருக்கீங்களா? லைவ்ல யாராவது வந்தீங்கன்னா ஹாய் சொல்லுங்கள். சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் 8th new புக்லேருந்து பாலிட்டிலேருந்து தான் சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல். அதில் வந்து நேரு வந்து ஒரு கூற்று சொல்லியிருப்பார். இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும். இதை சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. குடியுரிமையில் தான் பார்த்துட்ருக்கோம். சாரி, சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் தான் பார்த்துட்ருக்கோம். இந்தியாவில் வந்து 4 பெரும் சமயங்கள் வந்து தோற்றுவிக்கப்பட்டது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்து, சமணம், புத்தம், சீக்கியம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் தோற்றுவிக்கப்பட்டது. இந்தியாவினுடைய சமூகத்துக்காக மத சார்பின்மையை வந்து நிலைநாட்ட வந்து பங்களித்தவர்கள் வந்து யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய், சர் சையத் அகமது கான், ரவீந்திரநாத் தாகூர், மகாத்மா காந்தி, அம்பேத்கர். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமய சார்பின்மையை இந்தியாவில் நிலைநாட்டுவதற்கு பாடுபட்டவர்கள். சமய சார்பின்மையை இந்தியாவில் நிலைநாட்டுவதற்கு பாடுபட்டவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய், சர் சையது அகமது கான், ரவீந்திரநாத் தாகூர், மகாத்மா காந்தி. குடியுரிமை பற்றிய சட்டம் 1955. குடியுரிமை பற்றிய பிரிவு பகுதி 2. பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 to 11.
சிவிக்ஸ் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடியிருப்பாளர்கள். சிவிக்ஸ் என்பதனுடைய பொருள் வந்து குடியிருப்பாளர். இதெல்லாம் இம்பார்ட்டண்டாக வரும். அப்புறம் இக்பாலை பற்றி பார்ப்போம். இதில் இக்பால்ன்றவர் வந்து ஒரு கவிஞர். அப்புறம் ஹோல்யோக் அப்படின்றவர் பற்றி பார்ப்போம். ஹோல்யோக்ன்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய பத்திரிகைய எழுத்தாளர். ஆங்கிலேய பத்திரிகை எழுத்தாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹோல்யோக். இவர் வந்து செக்குலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹோல்யோக். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமய சார்பின்மையை வந்து புரிந்து கொள்ளுதல் பாலிட்டியிலிருந்து வரும். சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல். ஆங்கிலேய பத்திரிகை எழுத்தாளரான ஹோல்யோக் தெரியுங்களா யாருக்காவது ஹோல்யோக் பற்றி? முகலாய பேரரசர் அக்பர் இருக்காருங்களா, அவர் தான் வந்து மத சகிப்புத்தன்மை வந்து கொள்கையை வந்து பின்பற்றினார். அதுக்காக வந்து ரெண்டு பிரிவு வந்து இது பண்ணியிருப்பார். ரெண்டு கொள்கை அக்பர் பின்பற்றிய சமய சகிப்பின்மை பார்த்தீங்கன்னா தீன் இலாஹி, அது வந்து எதன் பற்றி பார்த்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கை. சுல்யி குல் அப்படின்றது வந்து அனைத்து சமயத்தினர் இடையே அமைதி மற்றும் நல்லிணக்கணம். அனைத்து சமயத்தினர் இடையே அமைதி மற்றும் நல்லிணக்கணம் சுல்யி குல். இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அக்பரின் சமய சகிப்பின்மை எடுத்து இயம்புகிறது. அக்பரினுடைய சமய சகிப்பின்மை எடுத்து இயம்புவது எதுன்னு பார்த்தீங்கன்னா தீன் இலாஹி, அது வந்து தெய்வ நம்பிக்கை. சுல்யி குல் அப்படின்றது அனைத்து சமயத்தினர் இடையே அமைதி மற்றும் நல்லிணக்கணம். இதில் வந்து கஜுரா கோவிலை பற்றி சொல்லுவாங்க. கஜுரா கோவில்னா என்னென்னா அது ஒரு இந்து கோவில், இந்து பாணியிலான கோபுரம் தான் அது. இதில் வந்து சமண விதானம், புத்த ஸ்தூபி மற்றும் இஸ்லாமிய பாணியிலான குவிமாடம் ஆகியவற்றை கொண்ட அமைக்கப்பட்ட கோவில் தான் இது. கஜுராஹோ கோவில் பற்றி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்து பாணியிலான கோபுரம், சமண விதானம், புத்த ஸ்தூபி மற்றும் இஸ்லாமிய பாணியிலான குவிமாடம். 1954 வந்து நடைபெற்ற பாம்பாய் மாநிலத்தில் ரத்திலால் வழக்கில் மேன்மையை நீதிமன்றத்தால் சுட்டிக்காட்டப்பட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா சமயம் சுதந்திர நாட்டு மக்கள் குடிமக்கள் மட்டுமின்றி இந்தியாவில் வாழும் வெளிநாட்டவருக்கும் வந்து வழங்கப்படுகிறது. 1954 நடைபெற்ற பம்பாய் மாநில ரத்திலால் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சமய சுதந்திரம் நம் நாட்டில் இருக்கிற மக்களுக்கு மட்டும் இல்லாமல் வெளிநாட்டவருக்கும் வழங்கப்படுகிறதுன்னு சொல்லுறாங்க. 1954 நடைபெற்ற பம்பாய் மாநில ரத்திலால் வழக்கில் மேன்மை மிக்க நீதிமன்றத்தால் வந்து சுட்டிக்காட்டப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமய சுதந்திரம் நாட்டு குடிமக்களுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் வாழும் வெளிநாட்டவருக்கும் வழங்கப்படுகிறது.
நம்ம முகவரை அரசியலமைப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா சமய சார்பு என்ற சொல் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட 1950 வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது அரசியலமைப்பில் வந்து குறிப்பிடப்படவில்லை. எது பார்த்தீங்கன்னா சமய சார்பற்ற. சமய சார்பற்ற என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா 1950ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பில் வந்து குறிப்பிடப்படவில்லை. இது எப்போ வந்து முகவுரையில வந்து சேர்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் முகவுரையில வந்து சமய சார்பற்ற என்ற சொல் வந்து 1976 வந்து சேர்க்கப்பட்டது. 1976 தான் முகவுரையில 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் சமய சார்பற்ற என்ற சொல் வந்து சேர்க்கப்பட்டது. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஷின், ரிப்பீட்டடான கொஷின். சமய சார்பற்ற என்ற சொல் வந்து முகவுரையில 1976ஆம் ஆண்டு 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் வந்து சேர்த்திருப்பாங்க. 12வது பாறை அரசாணையில் வந்து பார்த்தீங்கன்னா அசோகர் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மத பிரிவினருடனும் சகிப்புத்தன்மையோடு மட்டுமல்லாமல் அவர் மீது மிகுந்த மரியாதைக்குரிய மனநிலையை வளர்த்து கொள்ளவும் தம் மக்களுக்கு வேண்டுகோள் விடுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோகர் தான். 12வது பாறை அரசாணையில் அனைத்து மத பிரிவினரோடும் சகிப்புத்தன்மையோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மீது மிகுந்த மரியாதைக்குரிய மனநிலையை வந்து வளர்த்து கொள்ளவும் தம் மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோகர். மத சகிப்புத்தன்மையை கொள்கையை பின்பற்றிய முகலாய பேரரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர் தான். இவர் என்னென்ன சமய சகிப்புத்தன்மையை பின்பற்றினார்னு பார்த்தீங்கன்னா தீன் இலாஹி, சுல்யி குல். தீன் இலாஹின்றது வந்து தெய்வ நம்பிக்கை, சுல்யி குல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சமயத்தினர் இடையே அமைதி மற்றும் நல்லிணக்கணம். இதுதான் வந்து அக்பரால் பின்பற்றப்பட்ட சமய சகிப்புத்தன்மை. நெக்ஸ்ட் வந்து இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை ஆட்சி. இந்தியாவில் ஒற்றை ஆட்சி. நாத்திகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் அல்லது கடவுள் மீது நம்பிக்கை, கடவுள் அல்லது கடவுள்களின் மீது நம்பிக்கையற்று இருத்தல் தான் நாத்திகம் சொல்லுவாங்க. கவிஞர் இக்பால் வந்து ஒரு கூற்று சொல்லியிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் இக்பால். சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் இக்பால். அசோகர் வந்து எந்த ஒரு அரசும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதத்தை சார்ந்த பிரிவினருக்கு எதிராக குற்றம் சாட்டாது என்று கிபி 3ஆம் நூற்றாண்டிலே சொல்லியிருப்பாரு. அசோகர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மதமும் எந்த ஒரு அரசும் பார்த்தீங்கன்னா ஒரு மதத்துக்கு மட்டும் எதிராக குற்றம் சாட்டாதுன்ட்டு கிபி 3ஆம் நூற்றாண்டிலே வந்து சொல்லியிருப்பாரு. கவிஞர் இக்பால் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மட்டும் இந்தியா நமது வீடு என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் இக்பால்.
இந்த குடியுரிமை வந்து எப்படி வழங்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 5 வழிகளில் வந்து இந்திய குடிமக்களுக்கு வந்து பெறப்படுகிறாங்க. குடிமகன்ற சொல் வந்து சிவிக்ஸ் என்னும் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. குடிமகன் என்ற சொல் சிவிக்ஸ் என்னும் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இந்த சிவிக்ஸ் என்ற சொல் வந்து எந்த மொழியிலிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழி. சிவிக்ஸ் என்பதன் பொருள் வந்து குடியிருப்பாளர். குடியுரிமை வந்து 2 வகையில வந்து பெறப்படுகிறது. 2 வகைப்படும். ஒன்று வந்து இயற்கை குடியுரிமை, இன்னொன்று வந்து இயல்பு குடியுரிமை. இயற்கை குடியுரிமைனா பிறப்பால் பெறக்கூடிய குடியுரிமை இயற்கை குடியுரிமை. இயல்பாக விண்ணப்பித்து பெறும் குடியுரிமை இயல்பு குடியுரிமை. இயல்பாக விண்ணப்பித்து பெறப்படும் குடியுரிமை இயல்பு குடியுரிமை. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955. இந்தியாவில் 5 வழிமுறையில் குடியுரிமை பெறலாம். ஒன்று வந்து பிறப்பால் குடியுரிமை, வம்சாவழியாக குடியுரிமை பெறுதல், பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறுதல், இயல்பு குடியுரிமை, பிரதேசங்கள் இணைப்பதன் மூலம் பெறும் குடியுரிமை. பிறப்பால் பெறும் குடியுரிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 26 முதல் 1987 ஜூலை 1க்கு முன்பு இந்தியாவில் பிறந்த ஒரு நபர் வந்து அவரது பெற்றோர்கள் வந்து இந்தியாவில் பிறந்திருந்தா அவங்க வந்து பிறப்பால் குடியுரிமை பெறுவாங்க. எந்தெந்த ஆண்டுன்னு பார்த்தவங்க 1950 நம்ம குடியரசு வாங்கின நாள்ல இருந்து 1987 ஜூலை 1க்கு முன்பு இந்தியாவில் பிறந்த ஒரு நபர் அவரது பெற்றோர்கள் வந்து இந்தியாவில் பிறந்திருந்தா அவர் வந்து பிறப்பால் குடியுரிமை பெறுவாங்க. 1987 ஜூலை 1 மற்றும் அதற்கு பிறகு பிறக்கும் குழந்தையின் பெற்றோரில் ஒருவர் அச்சமயத்தில் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். டிசம்பர் 3, 2004 என்ன சொல்லிப்பாங்கன்னா அதற்கு பிறகு இந்தியாவில் பிறந்தவர்கள் பிறப்பால் குடியுரிமை பெறுகின்றனர். ஸோ ஒரு நபருடைய அப்பா அம்மா வந்து இந்தியாவில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க எங்க இருந்தாலும் அவங்க பிறப்பால் வந்து குடியுரிமை பெறுவாங்கன்றதா 2004 வரைக்கும் சொல்றாங்க. நெக்ஸ்ட் வம்சாவழி குடியுரிமைனா என்னன்னா 1950 ஜனவரி 26 முதல் 1992 டிசம்பர் 10 முன்னர் வெளிநாட்டில் பிறந்திருந்தாலும் அவரின் தந்தை இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து வம்சாவழியை குடியுரிமையை பெறுவாங்க. அவங்க தந்தை வந்து இந்தியாவில் பிறந்திருந்தாங்கன்னா வம்சாவழி குடியுரிமை பெறுவாங்க. பட் இது வந்து 2004 டிசம்பர் 3 வந்து ஒரு ரூல்ஸ் போட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நபருக்கு வெளிநாட்டில் போய் அவங்க குடியேறிடுறாங்க. அவங்க குடியேறினதுக்கு அப்புறம் அங்கே வந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அதை வந்து 1 இயர்க்குள்ள இந்திய தூதரக பதிவில் வந்து இந்திய தூதரகத்தில் வந்து பதிவு செய்யணும். இந்திய தூதரகத்தில் பதிவு செய்யுதுன்னா வம்சாவழி குடியுரிமை. அப்படி பதிவு செய்யலைன்னா வம்சாவழி குடியுரிமை பெற முடியாது.
இதுதான் வந்து வம்சாவழி குடியுரிமை பற்றி. பதிவு செய்வதன் மூலம் குடியுரிமை பெறுதல்னா, ஒருத்தர் வந்து வெளிநாட்டில் வசிச்சவங்க வந்து இந்திய குடிமகனை வந்து மேரேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து பதிவு செய்வாங்க. அந்த பதிவு செய்வதற்கு முன்னாடி 7 வருஷம் வந்து இந்தியாவில் வந்து இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தா அவங்களுக்கு வந்து குடியுரிமை வந்து வழங்கப்படும். வெளிநாட்டவர் வந்து இந்திய குடிமகனை வந்து கல்யாணம் பண்ணக்குள்ள, மேரேஜ் பண்ணக்குள்ள அவங்க வந்து பதிவு செய்வாங்க. அந்த பதிவு செய்யறதுக்கு 7 வருடத்துக்கு முன் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடியுரிமை வாங்குறதுக்கு பதிவு பண்ணுறதுக்கு 7 வருடத்துக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து அவங்க வந்து தங்கியிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரதேசங்கள் இணைப்பதன் மூலம் பெறும் குடியுரிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு நாடை வந்து இந்தியா கூட இணைக்கிறோம். அப்படி இணைக்கக்குள்ள அந்த நாட்டில் இருக்க மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடியுரிமை வந்து வழங்கப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி வந்து இந்தியா கூட வந்து 1962 வந்து இணைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் இருக்க மக்களும் வந்து இந்திய குடியுரிமை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதான் வந்து பிறப்பால் குடியுரிமை பெறுதல். சாரி, அதான் வந்து பிரதேசங்கள் இணைப்பதன் மூலம் பெரும் குடியுரிமை வந்து. இந்தியாவில் வந்து குடியுரிமை இழத்தலுக்கு வந்து எத்தனை முறையில் இழக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 முறையில். இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் வந்து 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் வந்து மாற்றப்பட்டிருக்கும். இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் வந்து மாற்றப்பட்டிருக்கும். இந்தியாவில் வந்து ஒற்றை குடியுரிமை, இரட்டை குடியுரிமை எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்தில் இரட்டை குடியுரிமை. அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்தில் இரட்டை குடியுரிமை. முன்னுரிமை வரிசைப்படி குடியரசுத் தலைவர் தான் நம் நாட்டினுடைய முதல் குடிமகன். இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. முன்னுரிமைப்படி குடியரசுத் தலைவர் தான் நாட்டின் முதல் குடிமகன். நம் நாட்டினுடைய முதல் குடிமகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் இதில் இம்பார்ட்டன்டான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து பாண்டிச்சேரி வந்து இந்தியா கூட இணைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா 1962. ஒற்றை குடியுரிமை இந்தியாவில் பின்பற்றப்படுகிறது. இரட்டை குடியுரிமை எந்தெந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்து. ஜனவரி 9 வந்து வெளிநாடு வாழ் இந்திய தினம் சொல்லுவாங்க. பிரவாசி பாரதிய தினம். ஜனவரி 9 வெளிநாடு வாழ் இந்திய தினம் சொல்லுவாங்க, பிரவாசிய பாரதிய தினம். இது எதனால ஜனவரி 9 வந்து வெளிநாடு வாழ் இந்திய தினம் சொல்றாங்கன்னா, காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து வருகை புரிந்த தினம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 9. காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து வருகை புரிந்த தினம் வந்து ஜனவரி 9. இந்த வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் வந்து 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து கொண்டாடப்படுகிறது. காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து வருகை புரிந்த தினத்தை தான் வந்து நம்ம வந்து ஜனவரி 9 வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடுறோம்.
இந்த வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினத்தை வந்து 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து கொண்டாடப்படுகிறது. குடியுரிமை பற்றி சொல்லக்கூடிய பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 2, பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 5லேருந்து 11. இதுதான் வந்து குடிமக்களும் குடியுரிமையிலும் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸு. குடிமகன் என்ற சொல் வந்து சிவிக்ஸ் என்னும் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. சிவிக்ஸ் என்றது எந்த மொழியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா லத்தீனு. லத்தீனுடைய சிவிக்ஸினுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடியிருப்பாளர். ஒருத்தர் வந்து பதிவின் மூலம் விண்ணப்பிக்கும் முன் எத்தனை ஆண்டுகள் இந்தியாவில் வசிப்பவராக இருக்க வேண்டும் பார்த்தீங்கன்னா 7 ஆண்டுகள் வந்து வசிச்சிருக்கணும். இந்திய குடிமகனை திருமணம் செய்த ஒருவர் வந்து பதிவின் மூலம் விண்ணப்பிக்கும் முன் இந்தியாவில் 7 ஆண்டுகள் வந்து வசித்திருக்க வேண்டும். பதிவின் மூலம் விண்ணப்பிக்கும் முன் 7 ஆண்டுகள் வந்து இந்தியாவில் வசித்திருக்க வேண்டும். நம் நாட்டினுடைய முதல் குடிமகன் வந்து குடியரசுத் தலைவர். இவ்வளவுதான் குடிமக்களும் குடியுரிமைகளும். நெக்ஸ்ட் சமய சார்பின்மை புரிந்து கொள்வதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு ஒரு கூற்று சொல்லியிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. இந்தியா 4 பெரும் சமயங்களின் பிறப்பிடம் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்து, சமணம், புத்தம், சீக்கியம். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி கேட்பான்னு பார்த்தீங்கன்னா சமணம் பிறந்த நாடு எதுன்னு கேட்பாங்க. சமண சமயம் பிறந்த நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா இந்தியா. அந்த மாதிரி இந்து சமயம் பிறந்த நாடும் இந்தியா தான். புத்தம், சீக்கியம் 2 சமயங்களும் பிறந்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். நெக்ஸ்ட் இந்தியாவில் சமய சார்பின்மையை நிலைநாட்ட பங்களித்தவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய், சர் சையது அகமது கான், ரவீந்திரநாத் தாகூர், மகாத்மா காந்தி, அம்பேத்கர். இந்தியாவில் வந்து சமய சார்பின்மையை வந்து நிலைநாட்ட பங்களித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய், சர் சையது அகமது கான், ரவீந்திரநாத் தாகூர், மகாத்மா காந்தி, அம்பேத்கர். 1954 பார்த்தீங்கன்னா நடைபெற்ற பம்பாய் மாநிலம் ரத்திலால் வழக்கில் மேன்மை மிக்க நீதிமன்றத்தால் வந்து சுட்டிக்காட்டப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமய சுதந்திரம் நாட்டு குடிமக்களுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் வாழும் வெளிநாட்டவருக்கும் வழங்கப்படுகிறது. சமய சுதந்திரம் நம் நாட்டில் வாழற மக்களுக்கும் இல்லாம வெளிநாட்டில் வாழற இந்தியர்களுக்கும் வந்து வழங்கப்படுகிறது. 1954 நடைபெற்ற பம்பாய் மாநில ரத்திலால் வழக்கில் வந்து இது வந்து சொல்லப்பட்டுச்சு, சுட்டி காட்டினாங்க. முகலாய பேரரசிலே மத சகிப்புத்தன்மையை மேற்கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கொள்கையை பின்பற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர் தான். அவர் பின்பற்றிய சமய சகிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா தீன் இலாஹி, சுல்ஹி குல், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அவர் பின்பற்றிய சமய சகிப்புத்தன்மை. கஜுரா கோவில் வந்து இந்து கோவில். இது வந்து சமண விதானம், புத்த ஸ்தூபி மற்றும் இஸ்லாமிய பணியிலான குவிமாடம் ஆகியவற்றை வந்து கொண்டு அமைக்கப்பட்டுள்ள கோவில் தான் இது. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு சமய நம்பிக்கை, பல்வேறு பண்பாட்டு நம்பிக்கையை கொண்ட நாடாகும். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு சமய நம்பிக்கை, பல்வேறு பண்பாட்டு நம்பிக்கையை கொண்ட நாடாகும். சமய சுதந்திர உரிமை வந்து அடிப்படை உரிமையுடன் தொடர்புடையது. சமய சுதந்திர உரிமை அடிப்படை உரிமைகளுடன் தொடர்புடையது. அரசியலமைப்பு பிரிவு 22 வந்து சமய போதனை கல்விகளை வந்து அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் தடை செய்துள்ளது. அரசியலமைப்பு பிரிவு 28 எந்த வகையான கல்வியை வந்து அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் தடை செய்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சமய போதனைகள் பெறும் கல்வி நிறுவனங்களை வந்து பிரிவு 28 வந்து தடை செய்துள்ளது. சமய போதனைகள் பெறும் கல்வி நிறுவனங்களை பிரிவு 28 வந்து தடை செய்துள்ளது. ஒரு நாடு சமய சார்பற்ற நாடாக இருப்பதற்கு எதை வச்சு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமயத்திற்கு முக்கியத்துவம் அளிக்காமல் இருந்தால் அதை வந்து சமய சார்பற்ற நாடுன்னு சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட சமயத்திற்கு முக்கியத்துவம் அளிக்காமல் இருந்தால் அந்த நாட்டை வந்து சமய சார்பற்ற நாடு. இந்த சமய சார்பற்ற நாடு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பு ஆரம்பிக்கக்குள்ள இது வந்து நம்மளுடைய அரசியல் அமைப்புல இல்லை. இது வந்து முகவுரையில எப்ப சேர்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் 1972ல தான் வந்து 76ல தான் வந்து சமய சார்பற்ற எனும் சொல் வந்து இணைச்சிருப்பாங்க முகவுரையில. முகவுரையில சமய சார்பற்ற என்னும் சொல்லை வந்து இணைச்ச ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1976 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் தான் இணைச்சிருப்பாங்க. தீன் இலாகின்றது தெய்வ நம்பிக்கை. கஜுராஹோ இந்து கோவில். அசோகர் வந்து 12வது பாறை கல்வெட்டை பத்தி என்ன சொல்லியிருப்பாருன்னா அனைத்து மத பிரிவினருடன் சகிப்புத்தன்மையோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மீது மிகுந்த மரியாதைக்குரிய மனநிலையை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னவர் அசோகர். எதுலன்னு பார்த்தீங்கன்னா 12வது பாறை கல்வெட்டில். ஹோலியோக் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில எழுத்தாளர், ஆங்கில பத்திரிகை எழுத்தாளர். இவர் வந்து செக்குலரிசம் என்ற பதத்தை வந்து உருவாக்கியிருப்பார். நாத்திகனா என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கையற்றது.
பிரிவு 15 பார்த்தீங்கன்னா சமயம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் வந்து பாகுபாடு காட்டுவதை வந்து தடை செய்கிறது. பிரிவு 15 பார்த்தீங்கன்னா சமயம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டுவதை தடை செய்வது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு 15.